பயப்படணும், வில்லேர் உழவரோட சொல்லேர் உழவருக்கு பயப்படணும்னு சொல்றார். படைப்பாளர்கள் எல்லாம் சொல்லேர் உழவர்கள். ஆனால் அதில் உள்ள ஐந்தாம் படையை பத்தி பத்ரி சார் சொன்னார். அவர்களை விலக்கி விலக்கி வைத்து நாமெல்லாம் சொல்லேர் உழவராக சேர்ந்து கொள்வோம். அதாவது அவங்க அங்க மைனஸ் பதினஞ்சு டிகிரியில காஷ்மீர்ல இருந்து கொண்டு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுனாலதான் நம்மெல்லாம் இங்க ஃப்ரீயா இருக்க முடியறது. அதாவது திருவள்ளுவர் சொல்வார், கூற்று உடன் நின்று வரினும் எதிர்த்து நிற்பதுதான் படை வீரர்கள். அப்படி அவர்கள் அங்க இருக்காங்கன்னா அது அவர் நம்மெல்லாம் தீபாவளி அன்னைக்கு என்ன பண்றோம், காலங்காத்தால எழுந்துட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு டிவி சேனல் தான் இன்னைக்கு பாக்குறோம், பட்டாசு வெடிக்கிறது கூட இல்லை. ஆனால் ஒவ்வொரு தீபாவளி அன்னைக்கும் மோடி அவர்கள் வருடா வருடம் காஷ்மீருக்கோ ஒரு ஒரு பிளேஸுக்கு போய் உங்களோடு நான் இருக்கிறேன்னு அவர்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தார். அது போல புது புது திட்டங்கள், அக்னிவீர், இந்த இதுல அக்னி வீரர்களை பெருவாரியாக பயனாயிருக்கு. டெக்னாலஜி யூஸ் பண்ணி மதன் சார் அவர்கள் எத்தனை வீடியோ போட்டிருப்பாருன்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன ஒரு சின்ன விஷயம், அந்த எல் செவன்டிங்கிற அந்த பீரங்கி இரண்டாம் உலக போருள்ள இது ரிட்டையர்மெண்ட் கொடுத்த பீரங்கியை எடுத்துட்டு அதோட டெக்னாலஜியை இணைச்சு அது ரெண்டாயிரம் ரூபாய் குண்டை வச்சு முப்பது லட்சம் ரூபாய் ட்ரோன் அடிக்கிறோம். இதுதான் உலகத்துல சிறப்பு. அதாவது அயன் டோம்ல யூஸ் பண்ணா அஞ்சு லட்சம் ரூபா ட்ரோன் அடிக்கிறதுக்கு முப்பது லட்சம் ரூபா இதை ஏவுகணையை யூஸ் பண்றாங்க. நம்ம வெறும் எல் செவன்டி ரெண்டாயிரம் ரூபா இதை வச்சு இதுதான் நம்மளுடைய சிறப்பு. ஸோ கல்வி நம்மளுடைய என்றைக்குமே சிறப்பு. ஸோ இது எல்லாத்தையும், அதாவது உருபசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்பது நாடுன்னர். அதுக்கு அடுத்ததுலயே என்ன சொன்னார், பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தருக்கும் கொல்குறும்பும் இல்லாதது நாடுன்னார். சோ முதல்ல பகை இல்லாம இருக்கணும். சரி, உருபசி இல்லாம இருக்கிறதுக்கு எண்பத்தோரு கோடி பேருக்கு மாதா மாதம் அஞ்சு கிலோ அரிசியும் எண்ணெயும் பருப்பும் கொடுத்துட்டு இருக்கார். ஓவா பிணிக்கு நமக்கு தெரியும் இருநூறு கோடி பேருக்கு ஊசி போட்டார். இந்த பகைய நானா சண்டைக்கு போன மாட்டேன், வந்த சண்டையை விடமாட்டேன்னு மூணு நாள்ல அவனை கதர் அடிச்சுட்டு வச்சார். இன்னும் சொன்ன போனா முப்பது நிமிஷத்துல கதர் அடிச்சார். பத்தா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, பத்தாம் தேதி அன்னைக்கு இருபத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளதான் அத்தனையும் நடந்தது. அடுத்து அதனால இந்த நமக்கு உள்ள இருக்கிற உட்பகையை நாலு அஞ்சாம் படையை மீறி நாமும் அவரோடு இருப்போம் என்று இங்கு சொல்லி அனைவருக்கும் நன்றி.